மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அள்ள அள்ள இல்லை இல்ல இன்பம் நீதான் காதலா.
Hi hello T N thirty மக்களே, நம்ம திருப்பூர்ல சமூக நல்லிணக்கத்தோட நோன்பு திறக்க நிகழ்ச்சி ஒன்று வச்சிருக்காங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். திருப்பூர் ஐக்கிய ஜமாத் வடக்கு என்னுடைய சார்பாக மேயர் தினேஷ்குமார் அவர்களும் கலந்து கொண்டு இஃப்தார் நிகழ்ச்சியை இனிதே சிறப்பாக நல்ல முறையில் நடைபெற்றது.
எஸ்ஏபியில் இருக்க பள்ளிவாசல்ல தான் வந்து இந்த ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க. இதுக்கு வந்து சிறப்பு விருது விருந்தினராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் மேயர் தினேஷ்குமார் அண்ணன் வந்திருந்தாரு.
ஸோ மத சமூக நல்லிணக்கத்தோட இங்கே ஒரு நோன்பு திறக்கும் விழா சிறப்பாக நடந்து முடிஞ்சது நம்ம திருப்பூர்ல.